kptv ஃப்ரெண்ட்ஸுக்கு வணக்கம். பாஸ்ட் 1 வீக்காக நான் வந்து ஊரில் இல்லை. நான் வந்து ஒரு டீப் மெடிடேஷனுக்காக ஒரு ஆர்ட் ஆஃப் லிவிங் கோர்ஸ் ஒன்று பண்ணணுங்கிறதுக்காக நான் வந்து ஒரு யோகா ரிட்ரீட் சென்டருக்கு போயிருந்தேன். ஸோ அங்கே வந்து நியூஸ் பேப்பரோ இல்லை மொபைல்ஸோ அலௌட் கிடையாது. ஸோ அது வந்து ஒரு ஆத்ம சுத்தி பண்ணிக்கிற மாதிரி ஒரு விஷயம். அது வந்ததுக்கு அப்புறம்தான் மௌமிதா கல்கட்டாவில் அந்த பொண்ணுக்கு நடந்த ஒரு கொடூரமான விஷயத்தை வந்து நான் டிவியில் பார்த்தேன். ஏண்டா பார்த்தேன் அப்படின்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தாலும் அந்த குழந்தை எவ்வளோ தவிச்சிருக்கும்னு நினச்சி பார்க்கும்போது ஐயோ எனக்கு எப்படி இதை வந்து பேசுகிறதுனே முதல்ல தெரியல. நான் முதல்ல வந்து எல்லா ஹிந்தியில் பேசினது தான் முதல்ல பார்த்தேன், என்னென்ன நார்த்தில் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு. இது ஒன்றும் ஃபஸ்ட்டு டைம் இல்லையே. நிர்பயாவோட கேஸில் அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு ட்ரஸ்ட்டே ஆரம்பித்தாங்க, இனிமேல் இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி. நிறைய ஜனங்க அதில் வந்து பணம் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளவோ போராடினாங்க. கடைசியில் அந்த கேஸில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சரியாக ஞாபகம் இல்லை, என்னை வேணால் கரெக்ட் பண்ணுங்கள், 3 பேர் ஏதோ விடுதலை ஆகி நான் படித்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம். மைனராக இருந்தாங்க. முக்கால்வாசி இந்த மாதிரி ரேப் கேசஸில் அந்த கேஸு நடந்து அந்த கேஸு முடியறதுக்குள்ளே நிறைய தடயங்கள் வந்து அழிஞ்சிடுது. ஸோ குற்றவாளி வந்து தப்பிச்சிடுறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். முக்கியமாக அந்த காலேஜ் ஆர்ஜிகார் அப்படிங்கிற அந்த காலேஜில் வந்து மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக வரத்துக்கு இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நீட் எக்ஸாம் படித்து அதுக்கப்புறம் பாஸ் பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அவங்க இன்னொரு எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் அவங்க வந்து ஃபர்தராக வந்து அந்த காலேஜில் இன்டர்ன் சேர்ந்து அதுக்கப்புறம் அவங்க இன்னும் ஹையர் ஸ்டடீஸ் படித்து இப்படி படிப்பு படிப்பு படிப்புன்னு அவங்க உயிரை கொடுத்து படித்து ஒரு 4 பேர் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு ஸ்டேட்டஸில் இருக்கக்கூடிய அவங்க உயிர் இப்படி வந்து அநியாயமாக பறிக்கப்படுறதை பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எல்லாருமே வந்து ஒலிம்பிக்ஸ் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா நான் சேஃபாக இருக்கேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத, நீ தூங்குமான்னு சொல்லிவிட்டு. ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், குழந்தை ஒரு இடத்துலேருந்து ஒரு இடம் போச்சு, நம்ம போய் சேர்ந்த உடனே ஃபோன் பண்ணுமா அப்படிங்கிறோம். ஆனால் வேலைக்கு போன இடத்துலேயே இப்படி நடந்தால் என்னங்க பண்ண முடியும்? இப்போ எங்கே தாங்க சேஃப்டி இருக்குது? அப்போ எங்கேயுமே அனுப்பாமல் வீட்டோடு வச்சுக்க முடியுமா? இப்போது குழந்தைங்க எப்படிங்க வாழ்க்கையில் முன்னேறுறது? ஐயோ எனக்கு இதை வந்து இன்னும் கூட டைஜஸ்ட் பண்ணவே முடியல. சரி, இதை பற்றி பார்க்குறதுக்கு உள்ளே போனால் இதே மாதிரி உத்தராகண்டில் ஒரு குழந்தைக்கு நடந்திருக்குங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்த பேரண்ட்ஸுக்கு வந்து நியாயம் கிடைக்கவே இல்லை. அந்த பொண்ணு அவ்வளோ அழகாக இருக்குங்க, அவ்வளோ அவ்வளோ க்யூட்டாக இருக்குது, அது பார்க்குறதுக்கு கத்ரினா கேஃப் மாதிரி இருக்குது. ஆனால் அந்த குழந்தைக்கு இது வரைக்கும் எந்த விதமான ஒரு சொல்யூஷனும் கிடைக்கல. இந்த குழந்தை கூட என்ன பண்ணியிருக்காங்க, பேரண்ட்ஸ் கூப்பிட்டு உங்கள் பொண்ணுக்கு முதல்ல உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்தோடனே 3 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சுருக்காங்க. இவங்க 3 மணி நேரமாக வந்து பேரண்ட்ஸ் வந்து திண்டாடுறாங்க, கெஞ்சுறாங்க, காலில் விழுறாங்க. அந்த அம்மா பேசுகிறதெல்லாம் கேட்கணும். எனக்கு ஹிந்தி தெரிஞ்சதுனால அந்த அம்மா பேசுகிறது எனக்கு வந்து நல்லா புரிஞ்சுது. ஆனால் அவங்க பேசும்போது எனக்கும் கண்கள்ல இருந்து என் கண்ணீர் என்னால் நிறுத்தவே முடியல. ஏன்னா அந்த பெற்ற தாயை அவங்க பரிதவிக்கிறாங்க, என் பொண்ணை காமிங்க, என் பொண்ணை ஒரே ஒரு தடவை காமிங்கன்னு அந்த அம்மா கதறதை வந்து டிவியில் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பெற்ற தந்தை முதல்ல போகிறாரு உள்ளே பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டு அவரை தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு வயது வந்த பெண்ணை பெற்ற தந்தை ஃபுல்லாக துணி இல்லாமல் பார்க்குறாரு. எப்படி இருந்திருக்கும் அவர் மனசு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஃபுல்லாக அந்த குழந்தைய வந்து அவர் உடம்புல துணியே இல்லாமல் தரையில் அனாதையாக சேலெழுந்து உயிர் இல்லாமல் ஒரு சடலமாக அந்த குழந்தை கிடக்குது. அந்த பொண்ணுடைய 2 காலுமே வந்து பிரிக்கப்பட்டு 2 போனுமே உடஞ்சிருக்கு. அப்போ அது வந்து அந்த பொண்ணை வந்து 2 பக்கமும் அந்த காலை வந்து யாரோ வந்து அந்த தொடையை அழுத்தி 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 அந்த 2 விலா எலும்புமே உடஞ்சிருக்கு. உடம்பு பூரா ரத்தம், எல்லா இடத்துலையும் ரத்தம், வாயில் ரத்தம், கண்ணில் ரத்தம், கண்ணாடி குத்தி அவள் கண்ணெல்லாம் போயிருக்கு எல்லாத்துலேயுமே. அண்ட் ஆக்சுவலாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தனை வந்து கல்பிரிட்டு ஏதோ அவனுடைய ஹெட்ஃபோன் செட் அங்கே கிடச்சிது, அதனால் அவனை பிடிச்சிட்டோம், அவன் போலீஸில் சிவிக்கில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தவன், ஸோ அவனை வந்து பிடிச்சிட்டாங்கன்னா இது ஃபுல்லாக ஃப்ரேமிங்குன்னு அங்கே இருக்கிற எல்லா லேடி டாக்டரும், அந்த ஒவ்வொரு லேடி டாக்டரும் கதறி கதறி பேசியிருக்காங்க பாருங்கள். அந்த டிவியில், கல்கட்டா டிவியில் நீங்கள் வந்து யூடியூப்பில் பார்க்கணும். அதில் ஒரு பொண்ணு ரொம்ப கிளியராக பேசியிருக்கா, ரொம்ப நல்லா பேசியிருக்கா. ஒரு பொண்ணு பாவம், அவளை சஸ்பெண்ட் பண்ணுவாங்களோ என்ன பண்ணுவாங்களோ தெரியல. ஏன்னா அவள் அந்த அளவுக்கு உயிரை கொடுத்து பேசியிருக்கா. கண்டிப்பாக வந்து அவள் வந்து ஒரு லேடி டாக்டர், அவளும் உள்ளேயே இவ கூடவே வந்து இருந்த பொண்ணு, நிறைய பேசியிருக்கா. பட் அவளை கண்டிப்பாக வந்து காலேஜ் நிர்வாகம் வந்து அவளை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு அவள் வந்து அந்த காலேஜில் நடக்கிற அநீதியெல்லாம் உடச்செறிஞ்சு பேசியிருக்கா. இனிமேல் என்ன படித்தா என்ன, படிக்கலைன்னா என்னன்னு அப்படி வெறுத்து போய் பேசியிருக்கா. எங்களுக்கு ஒரு பாத்ரூம் கூட கிடையாது, எங்களுக்கு 36 மணி நேரம் டியூட்டி போடுறாங்க, எங்களை அப்படி பிழிஞ்சு எடுக்கிறாங்க, எங்களுக்கு ஒரு ஃபெசிலிட்டி கிடையாது, எதுவுமே இல்லை. அப்போ பாதுகாப்பு கூட இல்லைன்னா நாங்கள் எதுக்கு இங்கே இவ்வளோ வேலை பார்க்கணும்? நாங்கள் டே அண்ட் நைட் இங்கே வேலை பார்க்குறோம். எல்லாமே இந்த ஒரு அந்த இடத்துல பிஜி பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல ஒரு இன்டர்ன் பண்ணியிருக்காங்க, இந்த சர்டிஃபிகேட்டுக்காக தானே. அதுக்காக ஒரு நியாயம்னு ஒன்று வேண்டாமா அப்படி அந்த பொண்ணு பேசுனதெல்லாம் கேட்கும்போது மனசு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஆனால் அவங்க ஒரே ஒரு பையன் வந்து இதை தப்பு பண்ணதா சொல்லி ஒருத்தனை வந்து பலிகாடை ஆக்கி அவனை கொண்டு போன மாதிரி தான் தெரியுது. அவன் குடும்பத்துக்கு எத்தனை லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னாங்களோ என்னவோ ஒன்றும் தெரியல. இல்லை அதுக்கப்புறம் எதுவும் சரியாக ப்ரூவ் ஆகலைன்ட்டு அவனை அதுக்கப்புறமா வெளில விடுவாங்களோ தெரியல. முதல்ல காலேஜில் பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை வாங்கன்னு பேரண்ட்ஸ்கிட்ட சொன்ன அந்த பிரின்சிபல் அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கேஸ் அதிகமான உடனே, பிரச்சனையான உடனே, டாக்டர்ஸ் எல்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ண உடனே ரிசைன் பண்ணுறாங்க. அப்படி ரிசைன் பண்ணுற அந்த பிரின்சிபலுக்கு வித்தின் இப்போ இது எல்லாமே ஒரு 4-5 நாளில் தான் நடந்திருக்கு. இன்னொரு காலேஜில் பிரின்சிபலாக வேலை கிடைக்கிது. அப்போ இந்த காலேஜில் இருக்கிறவங்க அந்த காலேஜில் பேசி அவங்களுக்கு வேலை வாங்கி தராங்க. ரெண்டாவது, இந்த கோர சம்பவம் நடந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு 20 அடி தாண்டி இருக்கக்கூடிய ரூமை வந்து உடைக்கிறாங்க ரெனோவேஷனுங்கிற பேரில். எதுக்காக அந்த ரூமை உடைக்கிறாங்க அதுவும் தெரியல. யாராவது இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது அதே ஃப்ளோரில் அந்த ரூமுக்கு பக்கத்தில் இருக்க ரூமை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 அடி தாண்டி இருக்கக்கூடிய ரூமை வந்து உடைக்க வேண்டிய அவசரம் என்ன? இதே தான் வந்து உத்தராஞ்சல்லையும் நடந்திருக்கு. அங்கேயும் அந்த பொண்ணு இருந்த இடத்துல உடனே வந்து கவர்மெண்ட் பர்மிஷன் இல்லாமல் கட்டியிருக்காங்க, அதனால் இடித்தோன்னு சொன்னாங்களாம். ஒரு ரூம் இடிச்சிடுறாங்க, ஏன்னா தடையுமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. பிற்காலத்தில் சிபிஐ அது இதுன்னு உள்ளே வந்து ஏதாவது தடை வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக. ஆனால் முக்கால்வாசி பாருங்கள், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் படிக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே ஒரு ஏழை ஃபேமிலியிலேருந்து வராங்க, மிடில் கிளாஸ் ஃபேமிலிலேருந்து வராங்க. எவ்வளோ நாளுங்க போராட முடியும்? கொஞ்ச நாளைக்கு போராடுவாங்க. போராடி போலீஸ் ஸ்டேஷனுக்கும் கோர்ட்டுக்கும் நடந்து நடந்து கடைசியில் நடந்தது தான் நடந்து போச்சு அப்படின்ட்டு அவங்க மனசை தேத்திக்கிட்டு அவங்க வீட்டோட உட்கார போகிறாங்க. ஆனால் இது கண்டிப்பாக ரொம்ப பவர்ஃபுல் ஃபேமிலியிலேருந்து யாரோ தான் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா அந்த பிரின்சிபல் வந்து வேலையை ரிசைன் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை, அந்த பொண்ணு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. ஹிந்தியில் நிறைய சொல்கிறாங்க, அவங்க பொண்ணுக்கு வந்து ஏதோ ஒரு டிசீஸ் இருக்குது, அவளுக்கு ஒரு அந்த பேர் எனக்கு வாயில் வரல, அவளுக்கு ஏதோ ஒரு டிசீஸ் இருக்குது, அதனால் அவன் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான் அப்படின்னு வந்து பேரண்ட்ஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. தற்கொலை பண்ண பொண்ணு இப்படி 2 காலம் விரிஞ்சு துணி இல்லாமல் படுத்து கிடக்குன்னு அவங்க அப்பா அப்படி சொல்லி அழறாரு. அவருடைய இன்டர்வியூவில் அவங்க அப்பா அப்படி அழறாரு. என் பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிறதா இருந்தால் கண்ணு எங்கே உடஞ்சிருக்கணும், அந்த பக்கம் கண்ணாடி உடஞ்சி கண்ணுக்குள்ளே அப்படியே குத்தி, அப்படியே இந்த பக்கம் கண்ணாடி தொங்கிட்டு இந்த பக்கம் அப்படியே குத்தி கிடக்கு, வாயெல்லாம் கிழிஞ்சிருக்கு, உடம்பு பூரா ரத்தம். தற்கொலை பண்ணுற பொண்ணுக்கு ஏங்க இந்த மாதிரிலாம் இருக்கணும் உடம்பு, உங்கள் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி இருந்திருக்கு அப்படின்னு அந்த பிரின்சிபல் சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா டாக்டர்ஸும் ஒன்று சேர்ந்ததுனால தான் இன்றைக்கி இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. இதை நான் ரொம்ப பாராட்டுறேங்க, ரொம்ப ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா இது இந்த மாதிரி இந்தியா பூரா அந்த டாக்டர்ஸ் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறதுனால இந்த கேஸோடைய முக்கியத்துவம் கவர்மெண்ட்டுக்கும் தெரிஞ்சிருக்கு, காலேஜுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ எல்லாருமே இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பாங்க. எவ்வளோ தடவை இந்த மாதிரி ரேப்ஸ் நடக்குது, குழந்தைங்களுக்கு நடக்குது, வயதான பெண்களுக்கு நடக்குது. நான் ரீசெண்டாக கூட ஏதோ ஒரு இடத்துல படித்தேன், பேரை பாட்டியை ரேப் பண்ணியிருக்கான். ஐயோ கடவுளே, இதுக்கெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. எங்கே இதுக்கெல்லாம் வந்து ஒரு விடிவு காலம் வரும்னு தெரியல. பொள்ளாச்சி கேஸ் நம்ம எல்லோரும் படித்தோம், அந்த குழந்தைங்க பதறதெல்லாம் நம்ம கேட்டோம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அதுக்கு எதுவும் சொல்யூஷன் வந்த மாதிரி தெரியல. அதே மாதிரி எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, கோயம்புத்தூர் சைடாக பொள்ளாச்சியா கரூராக ஞாபகம் இல்லை. ஆனால் நான் வந்து நம்மளுடைய KPTVலேயே பேசியிருந்தேன். ஒரு பொண்ணு மாடியிலேருந்து ஆக்சுவலாக குதித்து தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு பேரண்ட்ஸ்கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து அந்த காலேஜோடைய பிரின்சிபலோடைய 2 பசங்க தான் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேப்பரில் வந்தது. ஆனால் எதுவும் இது வரைக்கும் அந்த கேஸ் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. ஆனால் மொத்தத்தில் அவள் வந்து காலேஜ்லேருந்து தள்ளப்பட்டு தான் இறந்தா அப்படிங்கிறது மட்டும் ப்ரூவ் ஆச்சு. அப்புறம் அந்த காலேஜில் 2-3 பேரெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனால் அதோடைய what is the solution அப்படிங்கிறது தெரியல. கல்கட்டா ஹிந்தி நியூஸ் சேனலில் என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் சந்தீப் கோஷ் அவர் தான் இந்த காலேஜோடைய பிரின்சிபல். அவரை யாராலையும் அசைக்க முடியாது. இதுக்கு முன்னாடியே நிறைய அவர் மேலே வந்து கரப்ஷன் ரிப்போர்ட் வந்தும் 3 தடவை வந்து அவரை வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க வெளியில் வேறு ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியும் ஒரே மாதத்தில் திரும்பவும் அந்த காலேஜுக்கே அவர் வந்து பிரின்சிபலாக மறுபடியும் அவர் வந்து உக்காந்துட்டார். அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் பர்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் சிபிஐ வந்து ப்ரோப் பண்ண வரப்போகிறாங்க அப்படின்னு தெரியும் போது கரெக்டாக அவங்க வரக்கூடிய அந்த நாளில் நிறைய பேர் ஒரு 100-150 பேர் வந்து அந்த காலேஜை நோக்கி வந்து அதில் இருக்கிறதெல்லாம் போட்டு அடித்து, அந்த அடிக்கும்போது அதில் ஒருத்தன் சொல்கிறான், வா வா வா, நம்ம வந்தது எதுக்காகவா வந்தோம், நம்ம செமினார் ஹாலை உடைக்க தானே வந்தோம் வா. ஏன்னா அந்த எவிடன்ஸ் எல்லாம் அப்படி வந்து அவங்க அழிக்கிறாங்க. ஆனால் அது வந்து பப்ளிக் அஜிடேட் ஆகி உள்ளே வந்து ஹாஸ்பிட்டலில் உடைக்கிற மாதிரி ஒரு மாற்றத்தை உருவாக்கி அது நேராக அவங்க உள்ளே போய் செமினார் ஹாலில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. ஸோ that எந்த விதமான எவிடன்ஸும் கிடைக்கக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஹாஸ்பிட்டல்காரங்க தான் பண்ணாங்களா இல்லை அது பின்னாடி இருக்கிறவங்க செஞ்சுருக்காங்களான்னு தெரியல. ஆனால் இதெல்லாம் நடந்திருக்குன்னு அந்த டிவி சேனலில் சொல்கிறாங்க. அந்த பிரின்சிபலை பற்றி இன்னொரு டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து ரொம்ப ரொம்ப கரப்ட்டு, பசங்களுக்கு ஹாஸ்டலுக்கு ரூம் கொடுக்கணுன்னா 20% கமிஷன் கொடுக்கணும், அப்புறம் அவங்களுக்கு அலோகேஷன் பண்ணணும், எதுவாக இருந்தாலும் அவருக்கு கமிஷன் இல்லாமல் செய்யவே மாட்டார். அண்டு பசங்களை வந்து மிரட்டுறது, அப்புறம் பசங்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணுறது, அப்புறம் எங்கே அவர் வந்து மார்க் போடாமல் போயிடுவாரோன்னு இந்த பசங்க பயந்து அவர் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டுறது, அப்புறம் வந்து பசங்களை பர்பஸ்ஃபுல்லாக வந்து ஈவினிங் பார்ட்டிக்கு வாங்கன்னு கூப்பிட்றது, அவங்க முன்னாடி இவர் குடிக்கிறது, அவங்கள கொஞ்சம் குடின்னு சொல்கிறது, இந்த மாதிரிலாம் நிறைய அட்டூழியம் பண்ணியிருக்காரு. ஒவ்வொன்றா இப்போ தாங்க வெளியில் வருது. ஆனால் அந்த பிரின்சிபல் ஜாலியாக இன்னொரு காலேஜில் இப்போ பிரின்சிபலாக போயிருக்கார். பிரஜ்வல் ரவண்ணா பெங்களூரில், கர்நாடகாவில் அவரும் அவங்க அப்பாவும் தேவகவுடாவுடைய பையனும் பேரனும் ஏகப்பட்ட பேரை வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பெரிய நியூஸ் பேப்பர்லலாம் வந்தது. பட் அதுக்கப்புறம் தர்ஷனுடைய கேஸை ஹைலைட் பண்ணி அந்த கேஸை அப்படியே அமுக்கிட்டாங்க. ஸோ எல்லா இடத்துலையும் தர்ஷன் பற்றி தான் பேசுகிறாங்களே தவிர எந்த யூடியூப்லேயும் எந்த பேப்பர்லேயுமே அதை பற்றின ஒரு நியூஸே இல்லை. அவரை போய் கவர்மெண்ட்லேருந்து இந்தியாவுக்கு கொண்டு வந்தாங்க. ஆஸ்திரேலியாவை எங்கேயோ தப்பி ஓடினார், அவரை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதை பற்றி சத்தமே இல்லை. ஸோ ஒரு பவரும் ஒரு பணமும் இருந்தால் என்ன வேணாலும் நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இந்தியாவாக இருக்குது. ஸோ இதை பார்க்கும்போது என்ன நமக்கு வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா, இவ்வளோ மோசமாக உலகம் போயிட்டே இருக்கே, இதுக்கு என்ன தான் விடிவு காலம், இதுக்கு யார் தான் விடிவு காலம் கொண்டு வருவாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. நான் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நம்ம KPTVயில் இருக்கக்கூடிய எல்லா மெம்பர்ஸும் இந்த மாதிரி சமீப காலத்தில் இறந்து போன அந்த குழந்தைங்களுக்காக அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி எல்லாருமே ஒரு நிமிஷம் மௌனமாக இருந்து உங்கள் வீட்டில் அந்த குழந்தைங்களுக்காக வேண்டிக்கிங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனைங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இந்த மாதிரி ஒரு ஆன்மா ரொம்ப செதஞ்சு ரொம்ப கதறி இறக்கும்போது அது வந்து சீக்கிரமாக வந்து அந்த ஆன்மா வந்து சாந்தி அடையவே அடையாது. ஸோ அந்த ஆத்மாவை சாந்தி அடைகிற விதம்லாம் அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா பெற்றவங்களுக்கு எனக்கு தெரியல. ஸோ நம்மளால் முடிஞ்சது ஒரு கூட்டு பிரார்த்தனை தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள்லாம் செய்வீங்க நான் நம்புகிறேன். நானும் கண்டிப்பாக செய்வேன். மறுபடியும் வேறு ஒரு எபிசோடை சந்திக்கிறேன். நம்ம குழந்தைங்களை தயவுசெய்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. பார்த்துக்கங்கன்னு சொல்கிறேன். அந்த குழந்தை கூட ஃபோன் பண்ணி அம்மாட்ட நான் ஜாக்கிரதையாக தாம்மா இருக்கேன், நீ படுத்து தூங்குன்னு சொன்னதுக்கப்புறம் இது நடந்திருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குங்க. என்ன பேசுகிறதுனே தெரியல.